Welcome to Pradithya's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த தோசை எதை வச்சு செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையும் கல்யாண முருங்கை இலை இது ரெண்டும் சேர்த்து தான் தோசை செய்ய போறோம். முடக்கத்தான் தழையில என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை, லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்ற பட்சத்தில் இந்த கீரையை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். அடுத்து கல்யாண முருங்கை இலையில என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவு வந்து பார்த்தீங்கன்னா சீராகும். ரத்த சோகை இருந்துச்சுனாலுமே நீங்கள் இந்த கீரையை வந்து தாராளமாக சாப்பிடலாம். இந்த ரெண்டு தழைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய நன்மைகள் இருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாது, அதனால குயிக்காக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஒரு காப்படி அரிசி, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் துவரம் பருப்பு வந்து இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க ஊற வச்சிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வெங்காயம் தேவைப்படும். உங்களுக்கு சைஸை பொறுத்து உங்களுக்கு அளவுமே வந்து மாறுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய சைஸ் வெங்காயமா இருந்தா ஒரு மூணு போட்டுக்கோங்க போதும். சின்ன சைஸா இருக்குன்ற பட்சத்துல ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமா தேவைப்படுது இல்லை அப்படின்னா அதிகமா போட்டுக்கலாம். இல்லை எனக்கு பூண்டு அவ்வளோ பிடிக்காதுன்ற பட்சத்துல நீங்க கம்மியா கூட போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தழையுமே வந்து சேர்த்துட்டு அரைச்சிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பையும் சேர்த்து மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடலை பருப்பும் உளுத்த பருப்பும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாவை வந்து தோசை கல்லில் ஊற்றுனீங்கன்னா தோசை ரெடி. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இந்த தோசையை வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டி பசங்க எல்லாருமே இது கீரைன்னு கூட தெரியாமல் டேஸ்ட்டாக இருக்குன்னு இன்னும் ஒரு தோசை வேணும்னு வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க.